அருமைக்குரிய பெருமக்களே, காலங்கள் சென்று கொண்டே இருக்கிறது, காலங்கள் சென்று கொண்டே இருக்கிறது. நாம் இன்றோ நாளையோ என்று கபரை நோக்கி பயணம் செய்ய இருக்கிறோம். அதற்கான தயார் நிலையில் இருக்கிறோமா என்பதுதான் இன்று கேள்விக்குறியாக இருக்கிறது. நான் விட்டு சென்றால், நான் மரணித்தால் என்ற பிள்ளைக்கு ஒரு கடையை வச்சிருக்கிறேன், ஒரு போட்டை வாங்கி வச்சிருக்கேன், ஒரு வீடை கட்டி வச்சிருக்கேன், பொம்பளை பிள்ளைகளுக்கு வீடு இருக்கு, வாசல் இருக்கு என்று அந்த நிம்மதியை இருந்து போயிட்டு கபரில் வீடெல்லாம் கட்டி வச்சுட்டு கபரில் போய் நிம்மதியா இருக்கலாது. அஞ்சாறு போட்டை பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு போயிட்டு அங்க நிம்மதியா இருக்கலாது. பிள்ளைகளுக்கு சீரான சீரான மார்க்கத்தை போதிக்கப்படவில்லை என்று இருந்தால் கபரில் ஒரு போதும் ஒரு போதும் நிம்மதியாக இருந்து விட முடியாது பெருமக்களே. அங்க நிம்மதி தேட முடியாது பெருமக்களே. உலகிலே வாழும் போதும் வேதனை, கபரிலே அதை விட பெரும் வேதனையாக இருக்குமாக இருந்தால் பெருமக்களே எவ்வளவு விட நஷ்டவாளிகள், எவ்வளவு ஒரு கை சேதவாளிகள். நாம் நினைச்சிருக்கிறோம், நம்ம இல்லாட்டி எப்படா குடும்பத்தை ஓட்டுற, நம்ம கடலுக்கு போவாட்டி எப்படா குடும்பத்துக்கு சாப்பாடு கொடுக்குற, நான் இல்லாட்டி அதை எப்படா அதை நடத்துற, நம்ம யோசிக்க தேவையில்ல. வல்லாஹு கைருன் வல்லாஹு கைருர் ராசிகீன், ரிஸ்க் தருபவன் அல்லாஹ் ஒரு காரணமாக எம்மை ஆக்கி வைத்திருக்கிறான். நீங்களாட்டி உங்களை வச்சு உங்களோட இடத்துக்கு இன்னொரு ஆள் அல்லாஹ் வைப்பான். ரப்புல் ஆலமீன் வயிற்றில் இருந்த பிள்ளைக்கு உணவு கொடுத்தானா இல்லையா? நம்ம கொடுத்தோமா? வயிற்றுல இருந்த பிள்ளைக்கு யார் சரி சாப்பாடு கொடுத்தோமா? வர வச்ச ரப்புக்கு உணவளிச்சு ரிசுக்கை கொடுத்து ஆயிலை கொடுத்து வர வச்ச அல்லாஹ்க்கு உலகத்தில் வாழக்குள்ள அந்த பிள்ளைக்கு எவ்வளோ கொடுக்கணும், எதை கொடுக்கணும்னு அல்லாஹ்க்கு தெரியாதா? நம்ம ஒரு சபபு பெருமக்களை, நான் இவரால் செய்கிறோம் என்ற ஒரு பேர், அவ்வளவுதான். மற்ற அத்தனையும் மாற்றக்கூடியது அல்லாஹ். இதுதான் அல்லவா நம்முடைய ஈமான், இதுதான் அல்லவா நம்முடைய ஈமான். பெருமக்களே, ரமலான் சங்கை பொருந்தியது, ரமலான் சங்கை பொருந்தியது. ரமலானை தவற விடுவோமாக இருந்தால் பெருமக்களே, இந்த ரமலான் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தவில்லை என்றால் பெருமக்களே, கண்மணி ரசூலுல்லாஹுடைய லானத்துக்கு ஆளாகி விடுவோம் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் பெருமக்களே. இந்த ரமலானுடைய மாதத்துடைய சிறப்புகள் இன்னொரு இருக்கு. அதுக்கு முன்னால் நம்ம ஒரு கட்டம் செய்யணும். ரமலானை சங்கப்படுத்தணும்னா அதுக்கு ஒரு கட்டம் முதல் படி ஃபஸ்ட் ஒன்று செய்யணும். என்ன தெரியுமா? நம்முடைய குடும்பத்தோடு சேரணும். என்ன செய்யணும்? குடும்பத்தோடு சேரணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉர் ரஹம், லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉர் ரஹம். யார் குடும்பத்தை துண்டித்து நடக்கிறாரோ, யார் உறவினரை உதாசீனம் செய்து வாழ்கிறாரோ, யார் குடும்பத்தை தூக்கி எறிந்தவர்களாக, பெற்றோரை உதாசீனம் செய்தவர்களாக யார் உலகிலே வாழ்கிறார்களோ அவர் சுவனம் நுழைய முடியாது என்பதாக கருணை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எத்தனை ரமலான் வந்தாலும் பிரயோசனம் இல்லை, 60 வருஷம் இருந்தால் 60 ரமலானும் கிடைச்சிச்சு. ஆனா 60லேயும் சண்டையோட இருந்தமாக இருந்தால் பிரயோசனம் இல்லை. ஸல்லல்லாஹு சொல்லிட்டால் ஆயதுகுல் ஜன்னா, அவர் சுவனம் நுழைய முடியாது என்பதாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார். பெருமக்களே, ரமலானுக்கு முதல் தயாரிப்பு, முதல் திட்டம் சொந்த பந்தங்களோடு சேர்றது. ஜம்ம ஜேசிக்க தேவையில்லை. நான் ஒன்றும் செய்யலையே, நான் அவனுக்கு என்ன செஞ்சேன், நான் நல்லா தான் இருந்தேன், நான் காசை கொடுத்தேன், சாப்பாடு கொடுத்தேன், கறிக்கு ஒவ்வொரு நாளும் மீனை கொடுத்தேன், அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், நன்றி கட்டு எனக்கு இப்படி ஒரு வார்த்தையை ஏசி விட்டானே என்று செமிக்காமல் இருக்கிறோம். ரப்புக்கு அதே தான் நாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். நம்மளுக்கு எவ்வளோ கோபம் வருது. நான் இதை கொடுத்தேன், கஷ்டப்படுற எனக்கு காசு இல்லாமல் நான் 1000 ரூபா தூக்கி அங்கே கொடுத்தேன், எனக்கு சாப்பாடு இல்லாமல் நான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், எனக்கு உடுப்பு இல்லாமல் எந்த பிள்ளைக்கு உடுப்பு வாங்காம அதுக்கு வாங்கி கொடுத்து எனக்கு இப்படி ஒரு வார்த்தையை கழித்து விட்டாரே, எனக்கு இப்படி ஒரு மாற்றம் செய்து விட்டாலே, என்னை பற்றி இவ்வாறு பேசிவிட்டார் என்று பேசுகிறோம் அல்லவா? இதைத்தானே ரப்புக்கும், இதைத்தானே ரப்புக்கும் செய்கிறோம். உண்ண உணவை தந்தான், தொழிலை தந்தான், ஆரோக்கியத்தை தந்தான், அத்தனையும் தந்த ரப்புக்கு இதை அல்லவா நாமும் நன்றி கெட்டவர்களாக நடந்து கொண்டிருக்கிறோம். பெருமக்களே, அருமைக்குரிய பெருமக்களே, இப்படியாக குடும்பத்தை துண்டித்து வாழுமாக இருந்தால் நான் என்னத்துக்கு போற ஸல்லல்லாஹு சொன்னார்கள், லைசல் வாசிலு பில் முகாஃபி. குடும்பத்தை உண்மையா சேர்ந்து வாழ்பவர் யார் தெரியுமா? இவர் கொஞ்சம் கறி கொடுத்து அனுப்புறாரு, அங்கால கறி வந்துச்சு. இவர் கொஞ்சம் அடிக்கடி பேத்து வருவார், மையத்துட்டுக்கு போனார், அதோட இவர் வீட்டுக்கு மையத்துக்கு வர, அவரை கல்யாண வீட்டுக்கு போனார், இவரும் அவரை புள்ளோட கல்யாணத்துக்கு போனார். பகரத்துக்கு பகரம் செய்வது அல்ல குடும்பத்தை சேர்ந்து நடப்பது என்பது. வலாக்கின்னல் வாசில் அல்லதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உண்மையான குடும்பத்தை சேர்ந்து நடப்பது என்ன தெரியுமா? அவர்கள் உன்னை துண்டித்தால், அவர்கள் உன்னை துண்டித்தால் வசலஹா, நீ அவர்களை சேர்ந்து நடப்பதாகும். நீ உண்மைக்கு ஒன்றும் நம்ம செய்யல, நம்ம நல்லதுதான் செஞ்சோம், அப்படி இருந்து தூக்கி எறிய இஸ்லாம் சொல்ல அனுமதி தரல. அனுமதி இருக்கு மார்க்கத்துக்காக. என்ன, நான் எத்தனையோ தூரம் தொலை சொன்னேன், குடிக்க வேணான்னு சொன்னேன், அதால குடிச்சு கொண்டே இருக்கா, இதுக்கு பின்னால் உறவு இல்லை என்று நம்ம சண்டை பிடிச்சது கிடையாது. எனக்கு இப்படி கழிச்சிட்டான், நான் இப்படி பேசிட்டான், எந்த புள்ளட இதுக்கு வரல அதுக்கு வரல என்று யோசிக்கிறோம். இதுக்கு எக்காரணம் கொண்டு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது பெருமக்களே. குடும்பம் மிக உன்னதமானது பெருமக்களே. அரிசியிலே தொங்கிக் கொண்டு, அரிசியிலே தொங்கிக் கொண்டு அந்த குடும்ப உறவு பேசி சொல்லிக் கொண்டு இருக்குமாம், ரப்பே ரப்பே, யார் என்னை சேர்ந்து நடக்கிறாரோ, யார் என்னை சேர்ந்து நடக்கிறாரோ அவர்களை நீ சேர்ந்து நட ரப்பே, நீ அவர்களோடு சேர்ந்து நட ரப்பே. யார் என்னை துண்டிக்கிறாரோ, ஒமன் கதஅனி, யார் என்னை துண்டிக்கிறாரோ அவரை நீ துண்டிட்டு விடு ரப்பே, நீ துண்டிட்டு விடு ரப்பே என்பதாக இந்த குடும்ப உறவு என்பது சொல்லிக் கொண்டு இருக்குமாம் என்பதாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமக்களே, நம்மள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு, என்ன, ஊருக்கெல்லாம் பெரிய சேவை, எல்லாருக்கும் கொடுக்கறது, ஆனால் குடும்பத்தை கவனிக்கிற இல்லை, குடும்பத்தை கவனிக்கிற இல்லை. ஊரில் பெரிய ஒரு இவரா கரைக்கு போட்டுக்கிட்ட போனால் போதும் மீனை கொடுத்துருவார் கறிக்கு, அவடத்தை போய் கேட்டால் சரி எல்லாம் தந்துடுவாருன்னு தீபம். ஊருக்கு பெருமை, ஆனால் குடும்பத்துக்கு அதையே கொடுப்பது கிடையாது. பெருமக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கிறார்கள், வழிகாட்டுகிறார்கள். ஏதாச்சும் ஒரு உதவி செய்யணுமா, ஃபஸ்ட்டு உங்களோட குடும்பத்தில் யார் கஷ்டவாளிகள் நிற்கிறாங்க, உங்களோட குடும்பத்தில் யார் இல்லாமல் இருக்கிறார்கள், நீ மட்டும் நான் மட்டும் சந்தோஷமாக தின்னுகிறோம், குடிக்கிறோம், சகர் செய்தோம், நோம்பு துறந்தோம், எம் அண்டை வீட்டுக்காரர், எம் தங்கச்சி, எம் தாத்தா, எம் நானா அன்று இரவு பட்டினியோடு சகர் செய்வார்களாக இருந்தால், பட்டினியோடு நோம்பை தண்ணியோடு துறப்புவார்களாக இருந்தால், இதை விட ஒரு நஷ்டம் என்ன இருக்கிறது பெருமக்களே? இதை விட ஒரு அநியாயம் என்ன பெருமக்களே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருங்கிய உறவிலிருந்து என்ன செய்யுங்க, நெருங்கிய உறவிலிருந்து உதவிகளை செய்யுங்க என்பதாக சொல்வார்கள். ஒரு மனிதனுக்கு சதக்கா செய்வது, ஒரு ஏழைக்கு சதக்கா செய்வது சதக்காவுடைய நன்மை மாத்திரம்தான். ஆனால் அலல் கரீப், குடும்பத்தினர்கள் மீது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் சொந்தங்களுக்கு சதக்கா செய்வது ஒன்று சதக்காவுடைய நன்மை, இரண்டாவது குடும்பத்தை சேர்ந்த நன்மை. ரெண்டு நன்மையும் இது இந்த குடும்பத்துக்கு கொடுப்பதால் கிடைக்கிறது. பெருமக்களே, நம்மளுடைய ஈகோவை தூக்கி எறிவோம், நம்முடைய கோபத்தை தூக்கி எறிவோம். ரமலானுக்காக, அல்லாஹ்வுக்காக, என்னை படைத்த ரப்புல் ஆலமீனுக்காக மன்னிப்பு கேட்போம். யார் முதலில் மன்னிப்பு கேட்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ் வழங்க அற்புதங்களை நினைத்தால் நாம் முண்டி அடித்துக் கொண்டு பேசிக் கொண்டு இருப்போம் பெருமக்களே, சலாம் சொல்லுவோம் பெருமக்களே. ஆனால் இன்று நாம் இடத்தில் அல்லாஹ்வுக்காக எதையும் செய்வதற்கு துணிவு கிடையாது. ரப்புக்காக அதை செய்வோம், இதை செய்கிறோம், அப்படியெல்லாம் பேசுகிறோம். ஆனால் உண்மையிலே ரப்புக்காக குடும்பத்தோட துண்டித்த உறவை சேர்ப்பதற்கு நாம் தயாராகவில்லையாக இருப்போமாக இருந்தால் பெருமக்களே, எம்மை விட ஒரு கை செய்தவாளிகள், நஷ்டவாளிகள் யாருமே இருக்க முடியாத. அன்புக்குரிய பெருமக்களே, எம் உறவுகளோடு சேர்ந்து நடப்போம், எம் குடும்பத்தோடு சேர்ந்து நடப்போம். சண்டை சச்சரவுகள் எல்லா பக்கத்திலையும் வருவதுதான். அருமைக்குரியவர்கள் இருந்தாலும் இந்த ரமலானுக்காக வேண்டி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக வேண்டி அருமைக்குரிய பெருமக்களே, குடும்பத்தோடு சேர்ந்து நடந்த சந்தர்ப்பத்தில் இன்று ஒரு நாள் தான் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை நோம்பாகவும் இருக்கலாம், அல்லது அடுத்த நாள் தான் இருக்குது. இன்றைக்கு நம்ம போவோம், நம்மளை நானாட்ட போவோம், தம்பிகிட்ட போவோம், சொந்தங்கள்கிட்ட போவோம், தாத்தாட்ட போவோம். ஏதாச்சும் ஒன்று செஞ்சிருந்தா மன்னிப்பு கேட்டுக்கொள்வோம். பெருமக்களே, இன்னொரு ஒரு படி குடும்பத்திலே இந்த இதை வேண்டா, அப்போ அம்மா அப்பாவோட சண்டை பிடிச்சிருந்தா குடும்பத்தை துண்டிக்கிறதே இவ்வளோ கடைண்டா, அப்போ பெத்த அம்மா வாப்போட சண்டை பிடிச்சிருக்கிறேன்டா எவ்வளோ பெரிய ஒரு பரதுரமான செயலாக இருக்கிறது. அருமைக்குரிய பெருமக்கள், இதெல்லாம் பெரும் அநியாயமான, இது நம்மளுக்கு நாமே செய்யக்கூடிய அநியாயம் பெருமக்களே, இதெல்லாம் நமக்கு நாமே செய்யக்கூடிய அநியாயம் பெருமக்களே. ஆக குடும்பத்தை சேர்ந்து நடப்போம். அருமைக்குரிய பெருமக்களே, இஸ்லாமிய சகோதரர்களை, இன்னும் ஓர் இரு நாட்கள் மாத்திரமே ரமலான் எம்மை வந்தடைய இருக்கிறது. அதுக்கு முன்னால் தயார் செய்து கொள்வோம். தொழுகை இல்லை என்றால் தொழுகை எடுத்துக்கொள்வோம். என்னென்ன பாவங்கள் செய்தால் அந்த பாவங்களை விட்டு விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பொருத்தத்துக்காக இந்த ரமலானை பரிபூரணமான முறையிலே நோன்பு நோக்க வேண்டும் என்று இஹ்லாஸான நியத்து வையுங்கள். இத்தனை கிலோ மீன் பிடித்து சேர்த்திருக்கிறோம் என்று அது பெருமை இல்லை பெருமக்களே. அன்று இரவு மௌத்தானால் நான் இந்த நன்மையோடு பேசியிருக்கிறேன் என்பதுதான் பெருமை பெருமக்களே. அல்லாஹ்விடத்தில் சந்தோஷமாகும். ஈருலகிலும் வெற்றி பெறுவதற்கு காரணம் இந்த நன்மையாக இருந்து கொண்டிருக்கிறது பெருமக்களே. ரமலான், அடுத்த ரமலான் இங்கே இருப்போமா இல்லையான்னு தெரியாது. இந்த ரமலானில் நம்மளுக்கு பக்கத்தில் இருந்தாக்கள் எத்தனையோ பேர் இல்லை, எத்தனையோ பேர் இல்லை, எதிர்பார்க்காத முறையில் மரணங்களிலே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமைக்குரிய பெருமக்களே, ஆக இந்த ரமலானை சங்கையாக கழிக்க வேண்டுமாக இருந்தால் குடும்பத்தோடும் எம் உறவுகளோடு சேர்ந்து தொழுகையோடு இணைந்து நல்ல விடயங்கள் இணைந்து எதெல்லாம் பாவம் செய்து வந்தோமோ, மதுபானம் குடித்திருப்போம், அதே போன்று பாவங்கள் செய்திருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காத்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காத்து கொண்டிருக்கிறான். என் அடியான், என் அடியான் என்னிடத்தில் ஒரு சொட்டு கண்ணீர் விட மாட்டானா? என் அடியான் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க மாட்டானா? என்னிடத்தில் விரைந்து வரமாட்டானா என்று காத்து கொண்டிருக்கிறான். பெருமக்களே, காத்து கொண்டிருக்கிறான். அந்த ரப்புடத்தில் நாம் எம் குறைகளை எம் பாவங்களை சொல்லி அழுது ரப்புடத்தில் தௌபா செய்து மீண்டு கொள்வோம். அல்லாஹ் எம் அத்தனை பேரையும் கபூல் செய்து அருள்பாலிப்பானாக. யா அல்லாஹ், எம் குடும்பத்தை பொருந்திக் கொள்வாயாக, எம் பாவங்களை மன்னித்தருள்பாலிப்பாயாக, எம் பெற்றோர்களை பாவங்களை மன்னித்தருள்பாலிப்பாயாக. யா அல்லாஹ், நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தந்தருள்பாலிப்பாயாக. யா அல்லாஹ், ரமலானிலே நட்பாக்கியங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அத்தனை பேருக்கு நசீபாக்குவாயாக. எம் குடும்பம், எம் பிள்ளைகள், எம் மனைவி மாக்கள் அனைவருக்கும் யா அல்லாஹ், யா ரஹ்மானே, இந்த ரமலானை நட்பாக்கியத்தோடு அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்தருள்பாலி யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரமலானிலே நோயை தந்து விடாத ரப்பே. யா அல்லாஹ், நோன்பு பிடிக்கக்கூடிய ஆரோக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆஃபியத்தை தா யா அல்லாஹ். அந்த 30 நோன்பையும் யா அல்லாஹ் ஒழுங்கான முறையிலே நோன்பு பிடிக்கக்கூடிய நல்ல நியத்தையும் எங்கள் அத்தனை பேருக்கு தந்தருள்பாலிப்பாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலானிலே எங்கள் பாவம் மன்னிக்கப்பட்ட சீதேவிகளின் கூட்டத்திலே எங்கள் அத்தனை பேரையும் ஆக்கி அருள்பாலிப்பாயாக. யா அல்லாஹ், நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை எம் அத்தனை பேருக்கு நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், எதையெல்லாம் கேட்டோமோ யா அல்லாஹ் அத்தனையுமே யா அல்லாஹ் எம் வாழ்வில் எடுத்து நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்பாலிப்பாயாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.